Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். அந்த நாளிலுமாய் கூட பலப்படுங்கள் என்ற தலைப்பில் நம்ம தொடர்ந்து தியானித்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலுமாய் கூட ரோமருக்கு எழுதின புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், அங்கே இப்படியாய் சொல்லுகிறது. 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுகிறது, அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை, அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் அவன் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்திலே வல்லவனானான். ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. இங்க ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் எப்படிப்பட்டவராய் இருக்கின்றாரா? விசுவாசத்தில பலப்பட்டவராய் இருந்தார், விசுவாசத்தில வல்லவனாய் இருந்தார். ஏறக்குறைய 100 வயது இருந்த போது கூட, தன்னுடைய சரீரம் செத்து போனதை அறிந்த போது கூட அவன் விசுவாசத்துல பலப்பட்டான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படி ஒரு கிறிஸ்தவன் விசுவாசத்துல பலப்பட வேண்டும் என்று சொன்னால் அவனுக்குள்ள என்ன இருக்கிறன்னா, கர்த்தர் மேல் இருக்கிற நம்பிக்கை அதிகமா இருந்தால் மாத்திரம்தான் அவனால விசுவாசத்துல பலப்பட முடியும். கர்த்தருடைய வார்த்தை எந்த மனுஷனுக்குள்ள இருக்கிறதோ அவர்களால மாத்திரம்தான் விசுவாசத்துல பலப்பட்டவர்களாய் காண முடியும். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நாம் வாசிப்போம் என்று சொன்னால், ஈசாக்குக்காக 25 வருடம் அவர் காத்திருந்ததை நம்மளால் வாசிக்க முடியும். அப்படி காத்திருக்கப்படும் போது தேவன் மேல இருந்த நம்பிக்கை அந்த விசுவாசத்துல அவனை இன்னும் பலப்பட வச்சது. வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாமை குறித்து அவன் விசுவாசிகளின் தந்தையாய் மாறுவதற்கு அவன் முதலாவது தன்னுடைய விசுவாசத்திலே பலப்பட்டவனாய் இருந்தான். நம்ம கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ள இருக்குமான்னு சொன்னால் நம்மளாலையும் விசுவாசத்திலே பலப்பட்டவர்களா இருக்க முடியும். வேதத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, ரோமர் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல, விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவனை சேர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி. யாரெல்லாம் தேவனுடைய வார்த்தை ஒரு மனுஷனுக்குள்ள இல்லையோ அவங்கெல்லாம் எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்களா? விசுவாசத்திலே பலவீனமுள்ள பாத்திரமா இருப்பாங்க. கர்த்தருடைய வார்த்தை ஒரு மனுஷன்ல இருக்கும் பட்சத்துல, கர்த்தர் மேல் நம்பிக்கை ஒரு மனுஷத்துல இருக்கும் பட்சத்துல அவன் எப்படிப்பட்டவனா இருப்பானா? விசுவாசத்திலே பலப்பட்டவனா இருப்பானா. வேதத்துல விசுவாசத்தை குறித்து அநேக காரியங்கள் சொல்லுகிறது. விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், இப்படி நிறைய காரியங்கள் இருந்தாலும் எந்த ஒரு கிறிஸ்தவனுக்குள்ள கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறதோ அவன் மாத்திரமே வேதம் சொல்லுகிறது விசுவாசத்திலே பலப்பட்டவனாய் இருக்க முடியும். அந்த வார்த்தை இருக்குமானால் பொல்லாங்கான ஜெயிக்கிறவனாய் இருக்க முடியும். அந்த வார்த்தை இருக்கும் என்று சொன்னால் அவனால் எல்லா விதமான சூழ்நிலையிலும் காத்திருக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் மாத்திரமல்ல, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நாமாய் கூட விசுவாசத்திலே பலப்பட்டவர்களாய் இருப்போம் என்று சொன்னால், ஆபிரகாம் அவர் கொடுத்த வாக்குத்தத்தை முழு நிச்சயமாய் நம்பி அவன் வாழ்க்கையில பெற்றுக்கொண்டது போல நாமும் பெற்றுக்கொள்ள, விசுவாசத்துல பலப்பட, கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ள இருப்ப கர்த்தர் உதவி செய்வார். கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமென்.